வாங்க, இன்னைக்கு நாம மனிதகுலம் பயன்படுத்துற மிக முக்கியமான பொருட்களில் ஒன்றான ஸ்டீலுக்கான ஒரு அடிப்படை ரெசிபி புக்கை பத்தி பார்க்க போறோம். இது வெறும் ஒரு சார்ட் இல்ல, இது மெட்டீரியல் சயின்ஸோட அடித்தளம். சரி, இந்த அறிவியல் சமையல் புத்தகத்தோட பக்கங்களை நாம ஒன்னொன்னா புரட்டி பார்க்கலாமா?
ஏன் இத அப்படி சொல்றாங்கன்னா, வல்லுநர்கள் இந்த வரைபடத்தை ஒரு மாஸ்டர் பீஸா பாக்குறாங்க. இன்னைக்கு நாம பயன்படுத்துற எல்லா ஸ்டீல், வார்ப்பெரும்பு எல்லாத்துக்குமே இதுதான் பேஸ். ஒரு பொருளோட வலிமை, கடினத்தன்மை, நெகிழ்வுத்தன்மை இதையெல்லாம் எப்படி மாத்துறதுங்கிறதுக்கான சீக்ரெட் கோடு எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு. இந்த ஸ்லைட்ல நீங்க பாக்குற ஆஸ்டனைட் மாதிரி நுண் அமைப்புகள் தான் அந்த ரகசியத்தோட திறவுகோல்.
யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு மார்க்கெட்ல 2500க்கும் அதிகமான ஸ்டீல் வகைகள் இருக்கு. அத்தனை வகைகளையும் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரே திறவுகோல் இந்த ஒரு டயக்ராம் தான். சாதாரண கத்தியிலிருந்து பெரிய பெரிய ஸ்கைஸ்கிரேப்பர்ஸ் வரைக்கும் ஒவ்வொன்றோட குணத்தையும் இந்த வரைபடத்தை வச்சு நாம கணிக்க முடியும்.
இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி. ஒரே ஒரு டயக்ராம் வெப்பத்தையும் கலவையும் மட்டும் வச்சு ஒரு பொருளோட உள் அமைப்பையே எப்படி மொத்தமா மாத்துதுன்னு நாம விரிவா பார்க்க போறோம். இது ஒரு அற்புதமான அறிவியல் பயணம். வாங்க உள்ள போலாம்.
இதுக்கான பதில் ஸ்டீல் அல்ல. அதுக்கு முன்னாடி சுத்தமான இரும்போட ஒரு ஆச்சரியமான குணத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. இரும்புங்கிறது சும்மா ஒரு மெட்டல் மட்டும் இல்ல, அது ஒரு உருமாறும் கலைஞர். இந்த ஒரு விஷயத்துக்கு பேரு தான் பாலிமார்பிசம். அதாவது இரும்பு மாதிரி ஒரு பொருள் வெப்பநிலைக்கு ஏத்த மாதிரி அதோட கிறிஸ்டல் அமைப்பே மாத்திக்கிற திறன். ஒரு ஆக்டர் எப்படி அலகலக கெட்டப் போடுறாரோ அதே மாதிரி தான் இரும்பும் அலகலக வெப்பநிலையில அதோட உள் அணு அமைப்பும் மாத்திக்குது.
இப்ப பாருங்க, சுத்தமான இரும்பு உருகிய நிலையிலிருந்து குளிரும்போது என்ன நடக்குதுன்னு. 1536 டிகிரி செல்சியஸ்ல அது திடமாகுது. ஆனா அப்படியே அது கூல் ஆக ஆக அதோட அணு அமைப்பு ரெண்டு தடவை மாறுது. 1401 டிகிரி செல்சியஸ்ல அது காமா இரும்பா மாறுது. இதுக்கு பேரு ஃபேஸ் சென்டர்ட் கியூபிக், அதாவது FCC அமைப்பு. அப்புறம் 911 டிகிரி செல்சியஸ்ல அது ஆல்ஃபா இரும்பா மாறுது. இதுக்கு பேரு பாடி சென்டர்ட் கியூபிக், அதாவது BCC அமைப்பு. ஒவ்வொரு மாற்றமும் அதோட குணத்தையே மாத்திடுது.
நமக்கு ஸ்டீல பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு அமைப்பு தான் ரொம்ப முக்கியம். ஒன்னு குறைஞ்ச வெப்பநிலையில இருக்கிற ஃபெரைட், அதுதான் பாடி சென்டர்ட் கியூபிக், சுருக்கமா BCC அமைப்பு. இன்னொன்னு அதிக வெப்பநிலையில இருக்கிற ஆஸ்டனைட், இது ஃபேஸ் சென்டர்ட் கியூபிக் அமைப்பு. இந்த ரெண்டு தான் நம்ம ரெசிபியோட மெயின் இன்கிரீடியன்ட்ஸ்.
சரி, இப்போ நம்ம கதைக்கு ரெண்டாவது ஹீரோ வராரு. அதுதான் கார்பன். இரும்புல கொஞ்சோண்டு கார்பன் சேர்க்கறது தான் அத சாதாரண இரும்புல இருந்து பவர்ஃபுல்லான ஸ்டீலா மாத்துது. இதுதான் உண்மையான கேம் சேஞ்சர்.
இங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த இரும்போட கிறிஸ்டல் அமைப்ப அணுக்களாலான சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஃபெரைட், ஆஸ்டனைட்னு ரெண்டு அமைப்புலயும் இருக்கிற அந்த பாக்ஸ்களுக்கு நடுவுல இருக்கிற கேப்போட சைஸ் வேற வேற.
இந்த கேப்குள்ள தான் கார்பன் அணுக்கள் போய் உட்காரணும்.
இந்த வித்தியாசத்தை பாருங்க. அதிக வெப்பநிலையில இருக்கிற ஆஸ்டனைட் குறைஞ்ச வெப்பநிலையில இருக்கிற ஃபெரைட்டை விட சும்மா இல்ல, கிட்டத்தட்ட 100 மடங்கு அதிக கார்பனை கரைக்க முடியுது. ஏன்னா ஆஸ்டனைட்ல இருக்கிற அந்த கேப் பெருசு, அதனால நிறைய கார்பன் அணுக்களை உள்ள வச்சுக்க முடியுது. இது ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இல்லையா?
ஆஹா, இதுதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட். நீங்க ஸ்டீல சூடுபடுத்தும் போது அது ஆஸ்டனைட்டா மாறி நிறைய கார்பனை உள்ளே இழுத்துக்குது. அப்புறம் அதை திடீர்னு வேகமா குளிர்விக்கும் போது அந்த கார்பன் வெளியே போக முடியாம உள்ளேயே மாட்டிக்குது. அப்போ உருவாகிற அந்த புது ரொம்ப ரொம்ப ஹார்டான ஊசி மாதிரி இருக்கிற அமைப்புக்கு பேரு தான் மார்டன்சைட். இதுதான் ஸ்டீல கடினமாக்குறதுக்கான அடிப்படை ரகசியம். சரி, இப்போ இந்த பேசிக்ஸ் எல்லாம் நமக்கு தெரியும்ல. வாங்க, இப்போ நாம அந்த இரும்பு கார்பன் டயக்ராமே நேரடியா பாத்துரலாம். இது ஒரு மேப் மாதிரி. ஒரு பக்கம் வெப்பநிலை, இன்னொரு பக்கம் கார்பனோட சதவீதம். இந்த இரண்டும் சேர்ற இடத்துல என்ன மாதிரியான நுண் அமைப்பு உருவாகும்னு இது நமக்கு தெளிவா காட்டும்.
டெக்னிக்கலா சொல்லணும்னா நாம இந்த டயக்ராமோட ஒரு குறிப்பிட்ட பகுதி மேல தான் கவனம் செலுத்த போறோம். ஏன் 6.67%ஓட நிப்பாத்துறோம்னா, அந்த பாயிண்ட்ல சிமெண்டைட் அப்படிங்கிற ஒரு பொருள் 100% உருவாயிடும். அது ரொம்ப ஹார்ட், ஆனா கண்ணாடி மாதிரி டக்குன்னு ஒடியக்கூடியது. அதுக்கு மேல போனா அது கட்டுமானத்துக்கு பயன்படாது.
இந்த டயக்ராம் பார்க்க கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கலாம், ஆனா பயப்படாதீங்க. நாம இதுல இருக்கிற ரெண்டே ரெண்டு முக்கியமான மாற்றங்கள், அதாவது ரெசிபியை மட்டும் பார்க்கலாம். இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் தான் ஸ்டீல் மற்றும் வார்ப்பிரும்புக்கு அதோட ஸ்பெஷல் குணங்களை கொடுக்குது.
முதல்ல யூடெக்டாய்டு ரியாக்ஷன். இது கரெக்டா 0.8% கார்பன்ல 723 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில நடக்குது. இந்த இடத்துல ஆஸ்டனைட் பெர்லைட் அப்படிங்கிற ஒரு புது அமைப்பா மாறுது. இது சாஃப்டான ஃபெரைட்டையும் ஹார்டான சிமெண்டைட்டையும் ஒரு சாண்ட்விச் மாதிரி அடுத்தடுத்து அடுக்கி வச்சிருக்கோம். இதுதான் ஸ்டீலுக்கு அதோட வலிமையும் கடினத்தன்மையும் கொடுக்குது.
ரெண்டாவது யூடெக்டிக் ரியாக்ஷன். இது கார்பன் இன்னும் அதிகமாகும் போது நடக்குது. அதாவது 4.3% கார்பன்ல 1147 டிகிரி செல்சியஸ்ல. இது வார்ப்பிரும்புல லெடபியூரைட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாக்குது. இதுல சிமெண்டைட் ரொம்ப அதிகமா இருக்கிறதால இது ரொம்ப ரொம்ப கடினமா இருக்கும், ஆனா சுலபமா உடைஞ்சிடும்.
சரி, இப்போ இந்த டயக்ராம்ல பார்த்த விஷயங்கள் எல்லாம் நாம டெய்லி யூஸ் பண்ற பொருள்களோட உண்மையான குணங்களோட எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஒரு வரைபடம் எப்படி ஒரு பொருளோட கேரக்டரையே தீர்மானிக்குதுன்னு பாருங்க.
இந்த எளிமையான டேபிள் எல்லாத்தையும் அழகா ஒன்னு சேர்க்குது பாருங்க. கார்பன் கம்மியா இருந்தா பெர்லைட், அது ஸ்டீலுக்கு வலிமையை கொடுக்குது. கார்பன் அதிகமா இருந்தா லெடபியூரைட், அது வார்ப்பிரும்புக்கு கடினத்தன்மையை கொடுக்குது. ஒவ்வொரு ரெசிபியும் ஒரு தனித்துவமான பொருளை உருவாக்குது.
சரி, வாங்க நாம பார்த்த மொத்த கதையும் ஒரு 5 பாயிண்ட்ல வேகமா பாத்திரலாம். 1, இரும்பு வெப்பத்தால உருமாறுது. 2, கார்பன் ஒரு முக்கியமான மூலப்பொருள். 3, வெப்பநிலை மாறும்போது கார்பன் கரையிற திறன் பயங்கரமா மாறுது.
4, இதனால பெர்லைட், லிடபியூரைட் மாதிரி தனித்துவமான அமைப்புகள் உருவாகுது. 5, இந்த அமைப்புகள் தான் ஸ்டீல் மற்றும் வார்ப்பிரும்போட குணங்களை தீர்மானிக்குது.
இந்த ஒரு கோட் நாம கத்துக்கிட்டதோட முக்கியத்துவத்தை ரொம்ப அழகா சொல்லுது. உண்மையில இந்த டயக்ராம புரிஞ்சுக்கிறது ஒரு மெட்டீரியலோட ஆன்மாவையே புரிஞ்சுக்கிற மாதிரி. இதனால தான் இன்ஜினியர்ஸ் புது புது பொருட்களை டிசைன் பண்ண முடியுது, அது கையாள முடியுது.
இரும்பு கார்பன் வரைபடம் ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனையே உருவாக்குச்சு. ஆனா இன்னைக்கு விஞ்ஞானிகள் கிராஃபீன், நானோ பொருட்கள், புதுவிதமான உலோக கலவைகள்னு அடுத்த தலைமுறை பொருட்களுக்கான புதிய வரைபடங்களை உருவாக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட ஃபியூச்சரை எந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் மேப் தீர்மானிக்க போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?